காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க கண்ணை கசக்கிட்டு ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. என்னம்மா வாத்தியார் எதுவும் திட்டி போட்டாரா அப்படின்னு சொல்லி நாம் கேட்க, இல்லை அங்கிள் வாத்தியார் திட்டலை, மண் ஏற்றி போகிற வண்டி தூசு கண்ணில் பட்டுருச்சு, அதுதான் கண்ணை தொடச்சிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க கண்ணை கசக்கிட்டு வர்ற அளவுக்கு யாருப்பா அது மண் அள்ளி போய் ரோட்டில் போட்டு வர்றது அப்படின்னு நாம் பார்க்கலான்னு உள்ளே போனால், மொரட்டு சைஸில் ஒரு ஜேசிபி எந்திரம் சின்னதாக ஒரு லாரிக்கும் பெருசாக ஒரு லாரிக்கும் மண் அள்ளி போட்டுட்டு இருந்ததுங்க. ஏனுங்க இந்த மண்ணெல்லாம் எங்கே கொண்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி நாம் கேட்க, கேதுருங்கிட்டு இருக்கிற தலைவர் கொண்டு போதுங்க அப்படின்னா. சரிங்க இதுக்கு அனுமதி இருக்குதா அப்படின்னு கேட்க, அனுமதியா அதெல்லாம் நமக்கு தெரியாது, மரத்துக்கடியில் உட்காந்துருக்காரு ஒரு புதுக்கோட்டைக்காரரு, அவர்கிட்ட கேட்டிங்கனாக்க கேள்வினா சொல்லுவார் அப்படின்னு சொல்லி டிரைவர் சொல்ல, ஆத்திரப்பட்ட ஜேசிபி டிரைவரு ஒரு பக்கெட்டு மண் எடுத்து ஒரு உழுப்பு உழுப்பிட்டு நம்ம மேலேயும் போட்டு விட்டாருங்க. நம்ம கண்ணு நிறைஞ்சு போச்சு. அப்போ தான் தெரிஞ்சது இது கண்ணில் மண்ணை தூவி விட்டு மண் கொள்ளையடிக்கிறாங்கன்னு. இந்த சம்பவம் எங்கே நடக்குதுன்னு பார்த்தாக்க, ஒட்டஞ்சத்திரத்திலிருந்து வேடசந்தூர் வர்ற வழியாக நவாமரத்தப்பட்டி சாய்பாரத் காலேஜுக்கிட்ட இருக்கிற பெரிய குளத்துல தாங்க. இரவு பகலுன்ட்டு 24 மணி நேரமும் முரட்டுத்தனமாக மண் எடுத்துகிட்டு இருக்கிறாங்களாமாங்க. மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி பொதுமக்களும் சமூக ஆர்வலர் கேள்வி கேட்குறது மட்டும் இல்லாமல் இந்த காலேஜுக்கு வர்ற போகிற மாணவ மாணவிகளும் கேள்வி கேட்குறாங்க. ஆட்சியர் நடவடிக்கை அபரிவிதமாக இருக்குன்னு நாமளும் எதிர்பார்ப்போங்க.